Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாதம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். மிதுன ராசினாலே உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் தான் உங்கள் ராசிக்கே அவர் வர்றார். ஆக இந்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் குருவோட புதன் இருக்கிறதுனால உங்கள்கிட்ட பொருளாதார வசதி நன்றாக இருந்தால் எதிலையாவது முதலீடு பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஒருவேளை முதலீடு இல்லைன்னா கையில் பணம் தனம் இருந்தால் தேவையற்ற செலவினங்களை நம்ம எதிர்கொள்ள வேண்டிய மாதமாக இது இருக்கும். இந்த நிலைமை எத்தனாம் தேதி வரைக்கும்னா இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள் ராசியில் புதன், சூரியன், சுக்கிரன் அத்தனை கிரகங்களும் சஞ்சரிக்கிறது. உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கடந்த காலங்களில் இருந்த தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள்லாம் மாறி இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை வரும். இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஏன்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்கள் ராசியிலேயே புதன் வர்றார். அங்கே தான் கோச்சாரத்தில் சூரிய பகவானும் வர்றாங்க. சூரியன் தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியவர். இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் நல்லா இருக்குது. கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. பட் எவ்வளோ இருந்தாலும் ஒன்று நீங்கள் எதிலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். முதலே நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் எதிர்பாராத செலவினங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அல்லது எதுலையாவது நம்ம செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். எதிர்பாராத செய்திகளும் உங்களுக்கு நன்மையாக வரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது வரைக்கும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. எதிர்பாராத வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விதமாக விற்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போகும். அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அட்வான்ஸ் அக்ரிமெண்ட் போடுறதுக்கான காலங்கள் இது அத்தனையும் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. சில சமயம் எல்லாரையும் நம்புங்க, இதை யாரையும் நம்பாமே இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பார்கள். இதில் மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை வரும். அதை திரும்ப உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணம், கடந்த காலங்கள் வரைக்குமே உங்களுக்கு சுமாராக தான் கிரக நிலைகள் இருக்குது. நீங்கள் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் இருக்கும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உருவாகும். வாழ்க்கையில் எப்போயெல்லாம் ஸ்ட்ரகிள், உங்களுக்கு பிரச்சனை, போராட்டங்கள் இருக்கோ அப்போயெல்லாம் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் தான் அவங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்குமே பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளாக அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தவங்களுக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அதெல்லாமே அமையும். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. வருமானங்கள் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதோ ஒரு விதத்தில் ட்ரேடிங் பண்ணுறது, இது எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம்தான் நீங்கள் பண்ணக்கூடிய துறைகளில் உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தாலும் கவனம். 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அதிலெல்லாம் பெனிஃபிட்டாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், லாட்ரி டிக்கெட் வாங்குகிறேன், எந்த ஒரு ஸ்பெகுலேஷனுமே உங்களுக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம்தான் அதிலிருந்து நீங்கள் போட்ட காசை படுப்பை எடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சர்வீஸ் ஸ்தானத்தை உங்களுடைய மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் பார்க்கும் வேலையில் ஏதாவது உங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லாமல் இருக்குது, பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட்டோ எதுவும் கிடைக்காம இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கும் இன்க்ரிமெண்ட்டுக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, கடந்த காலங்களில் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்காம இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சுப்பீரியரும் சரி உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்கள் அவர்களுமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும், ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ ஜாப் இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. நீங்கள் பார்க்குற வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்க, எனக்கு நல்ல வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. நான் பார்த்துட்டு இருக்க வேலையில் என்னை வெளியேற்றிட்டாங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த மாதம் வேலைகள் அமையும். இந்த மாதமே உங்களுக்கு ப்ரொஃபஷனுக்குரிய மாதம். ஸோ ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ யாரெல்லாம் உங்களுடைய வேலையில் பெரிய லெவலில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் கடன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கேட்டிருக்கீங்க, வருமானா கண்டிப்பாக கடன் கிடைக்கும். பட் என்ன பர்பஸ்க்காக வாங்கினீங்களோ அது காரண காரியத்துக்காக செலவு ஆகுமான்னா கண்டிப்பாக கிடையாது. கடன் வாங்குறதையும் யோசித்து பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குங்கிறவங்க வழக்கில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வழக்கு மட்டுமல்ல, நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்களை ஜெயிப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். அல்லது நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளான விஷயங்கள் தான். அதே சமயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனம். குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம், அடிவயிற்றில் பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனம். குறிப்பாக ஒபிசிட்டி, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சுமார். குறிப்பாக இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் சுமாராக தான் இருக்குது. குறிப்பாக 14ஆம் தேதி வரைக்கும் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரிவு அல்லது வைத்திய செலவுகள் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. பிஸ்னஸில் நீங்கள் ஏதாவது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷனில் யாரெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்க, நான் மேலே படிக்கணும் அல்லது வேறு கம்பெனி வேறு நல்ல ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு மாறணும் அப்படிங்கிறவங்களும் தாராளமாக முயற்சி பண்ணலாம். நீங்கள் ஹையர் ஸ்டடிக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரிக்கு மூவ் பண்ணுறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் ஆஃப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுங்கிறவங்க கொஞ்சம் தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த மாதம் நீங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரமும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லைகளாகத்தான் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உங்கள் மேலே பெரிய லெவலில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. நீங்களும் அவங்க மேலே ஒரு திருப்தி இல்லாத மனநிலையில் இருப்பீங்க. ஸோ இதையெல்லாம் மெயின்டைன் பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதல் விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு. குறிப்பாக இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகும். பின்னாடி அது மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ வாய்ப்பு இருந்தால் அதுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. குறிப்பாக இந்த மாதம் நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.